ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வல்லமை தருவது அல்லூயா ஆடவர் பார்த்தை வாழ்வு தருவது அல்ல ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அண்ணன் பெரும் உடர்புகள் வாழ்வில் உடனடு வாதிடுவோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வந்தோய வார்த்தை

புதுமை பெறும் சாத்தானை வென்று மனம் மாற்றம் அடைந்து வியப்பான சாட்சியை மாறிடுவேன் சாத்தானை வென்று மனம் மாற்றம் அடைந்து வியப்பான சாட்சியை மாறிடுவேன் மீது மாறிடுவே சாத்தானை வென்று மனம் மாற்றம் அடைந்து வியப்பான சாட்சியை மாறிடுவேன் நிரப்பும் தெய்வீக ஆற்றலில் என்னகம் கம் இறங்கி மாறிடுவேசுவின் மீது யோர்தான் கரையில் இறங்கிய தூய வழியில் விடுதலை பாருகே நடத்தவியின் மீது இறங்கி வாரம் ஏசுவின் மீது ஐந்து பதினான்கு நன்மையை நாடுங்கள் தீமையை தேடாதீர்கள் அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார் யாருக்கும் எதற்கும் அஞ்சாது நெஞ்சம் நிமிந்து வாழ வேண்டுமெனில் கடவுளுக்கு அஞ்சி களங்கம் நீங்கி வாழ வேண்டும் நன்மையை உயிராய் விரும்பி அல்லாததை நஞ்சாய் விலக்கி எல்லோருக்கும் நல்லோராய் வாழும் பொழுது கடவுளாகிய ஆண்டவரே உடன் இருப்பார் நிச்சயமாய் தெரியும் வாழ்வது ஒருமுறை தாராளமாய் நன்மைகளை செய்து ஏராளமாய் மனிதர்களை சம்பாதித்து மகிழ்வாய் வாழ்வை அனுபவித்து நிறைவாய் இறைவனை சந்தித்து இறுதியில் இனிது அடைந்து வாழ்வை நிறைவு செய்வது நிம்மதி ஜபம் இயேசுவே படைகளின் ஆண்டவரே புதிய மாதத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் என்னிலும் உலகிலும் நன்மைகள் நிறைய உம் ஆசிரை நிறைவாய் பொழியும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா அம்மா எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை திரவுலம்லகையில் நிறைவேறுவது போல மண்ணுலிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல்